தமிழர்கள் அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது five minutes YouTube Tamil channel. Subramanian Swamy ஒரு மிரட்டல் விட்டிருக்கிறார். அனுமதியின்றி jallikattu நடத்தினால் தமிழ்நாட்டில் ஜனாதிபதி ஆட்சி வரும் என்று. சுப்ரீம் கோர்ட் இன்னும் தீர்ப்பு சொல்லாத வரை நீங்கள் jallikattu நடத்தக்கூடாது என்று மிரட்டல் தோணியில் சொல்லியிருப்பதாக வலைதளங்களில் வந்து கொண்டிருக்கிறது. தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கேள்வி கேட்போம் அவரிடம். முதலில் அப்படி ஜனாதிபதி ஆட்சி வர வேண்டும் என்றால் கர்நாடகத்தில் தான் முதலில் வர வேண்டும். காவிரியை திறந்துவிட சொல்லியது உச்சநீதிமன்றம், ஆனால் இதுவரை திறந்துவிடவில்லை. எனவே முதலில் ஜனாதிபதி ஆட்சி வர வேண்டுமென்றால் கர்நாடகாவில் வரட்டும், அதற்கு பிறகு நாங்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம். ஒன்று திரள்வோம், தமிழகத்தை முன்னேற்றுவோம். நன்றி, வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது five minutes YouTube Tamil channel.